நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விண்டு ஃபிஷர்மேன். நம்ம ஏரியாவில் இன்னைக்கு வந்து கரவலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மூணு நாலு நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் இழுக்காங்க. தூத்துக்குடியில் சரியான ஒரு கனமழை பேஞ்சிக்கிட்டு இருந்ததுனால ஒரு நாலு நாளாக இழுக்கலை கரவலை. இன்னைக்கு கரவலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து ஒரு கிவ்அவே கொடுக்க போகிறேன். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நாலு பேருக்கு கிவ்அவே பண்ண போகிறேங்க. நம்ம சேனலுக்குள்ளே யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் எவ்வளோ மீன்கள் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு மூணு நாலு நாளுக்கு அப்புறமா இன்னைக்கு செம வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு நம்ம ஏரியாவில். எவ்வளோ பேர் சேர்ந்து இழுக்கிறாங்கன்னு பாருங்க. நான் ஒரு கிவ்அவே சொல்லியிருந்தேன்ல, இதில் கரெக்டாக அந்த ஒரு சைடு எத்தனை பேர் இழுக்கிறாங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு நாலு பேருக்கு நம்ம கிவ்அவே பண்ண போகிறோம். நெத்திலி கருவாடு, அதுக்கப்புறம் மாசி கருவாடு, கீர்மீன் சாலை, தொண்டான், இதில் எல்லாத்துலேயுமே கால் கிலோ கால் கிலோவாக போட்டு ஒரு கிலோ ஒரு கிலோ பேக்கேஜிங்காக நாலு பேருக்கு நம்ம கிவ்அவே பண்ண போகிறோம். கரெக்டாக பார்த்துக்கோங்க எத்தனை பேர் இழுக்கிறாங்க அப்படிங்கிறத. அப்படியே நம்ம அண்ணன் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். கேட்டாங்க, தம்பி என்னப்பா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, சேனல் வச்சிருக்கீங்களான்னு. ஆமாண்ணா, விண்டு ஃபிஷர்மேன் ஒரு சேனல் வச்சிருக்கேன், ஒரு ஒரு வருஷமாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்படியாப்பா, நாங்களும் உங்களுடைய ச எங்களுடைய சப்போர்ட்டை உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலை உடனே ரெண்டு பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. எந்த ஏரியாண்ணே?
பழைய காயல்.
பழைய காயிலேருந்து வந்திருக்கீங்களோண்ணே?
ஆ ஆ ஆமாம்.
பழைய காயில் நண்பர்களை யாராச்சும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளுக்கு மடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிட்டவே வந்துருச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னா மடி ஃபுல்லாகவே வந்துடும். எவ்வளோ மீன்கள் பட்டிருக்கு, என்னென்ன மீன்கள்லாம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத காட்டிடலாம். இப்போ ஆட்கள் பூராமே பார்த்தீங்கன்னா ஃபுல் எஃபோர்ட்டை போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய காலில் பாருங்களேன், எவ்வளோ எஃபோர்ட்டு போட்டு அப்படியே உடம்பையே பேலன்ஸ் பண்ணி சரிக்கிறாங்கன்னு பாருங்க. அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள எல்லா பக்கமும் வந்து பொறுக்குங்க. பறவைகளுமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து மீன்கள் பக்கத்தில் வந்துருச்சுன்னா அது கொத்தி கொத்தி திங்க ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு கடலோட அலைகளையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீராகவே கிடக்குங்க. எவ்வளோ அழகா சீராக கிடக்குன்னு பாருங்க. பெருசு பெருசா இல்லாம அப்படி சின்ன சின்ன அலையாக கிளம்புது பாருங்களேன், குட்டி குட்டியா. நம்ம ஆளுக்களை பாருங்க எவ்வளோ ஃபுல்லாக எஃபோர்ட் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொக்குகளுமே எவ்வளோ எஃபோர்ட் போட்டு அந்த வலைக்கு மேலே நின்றுக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. அடுத்து ஒரு கூட்டம் ஒன்று பறந்து போகுதுங்க. கொக்கு கழுகு எல்லாமே நினச்சிருக்கோம். நீங்கள் ஒரு எஃபோர்ட்டை போட்டீங்க அப்படின்னா நாங்களும் ஒரு எஃபோர்ட்டை போடுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அது பாட்டுக்கு அதோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மடி வந்துடும். இன்னும் ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே வந்துருங்க. பக்கத்தில் வந்துருச்சு.
இப்போ கைவலையில் பார்த்தீங்கன்னா மீன்கள் தச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன மீன்கள்னா சாலை, வேற சூடை கிடக்கு, அதுக்கப்புறம் நெத்திலையுமே தச்சு கிடக்குங்க. உங்க கொக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரையை வந்து உழுகிற மீன்களை வேட்டையாடிக்கிட்டு இருக்கு. அப்படியே அடிச்சிட்டாங்க இறைய. மடி நல்லா கிட்டவே வந்துருச்சு. மடியில உள்ள தூர் வந்துருச்சுங்க. அந்த போய எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க அப்படின்னா தூர், அந்த தூரை பிடிச்சதுக்கப்புறம் இழுத்துற வேண்டியதான். பாருங்க, ஒரு மீன் உயிரோட துள்ளி குச்சிட்டு. என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா சூட மீனுங்க. நிறைய பொடி பொடி மீன்களாக துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நெத்திலி கூட சேர்ந்த மீன் தான். ஆனால் இது வெள்ளியா மீனுன்னு சொல்லுவாங்கங்க. இதுவும் நெத்திலி அளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா சூட மீன். இதுதான் சூடை, சாலை மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டுத்தையும் கடல்லே விட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு தூர் மிதந்துருச்சு நல்லாவே. அந்த தூரில் தான் ஏறி நின்று கொக்குகள் ஃபுல்லாக மீனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. தூரில் வெயிட்டாக மீன் விழுந்துருக்குன்னு நினைக்காங்க பாருங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கைவலையை வந்து கட் பண்ணி விடுறாங்க. கைவலையை கட் பண்ணியாச்சு அப்படின்னா தூரம் மட்டும் தனியாக வாங்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், கைவலையை கட் பண்ணிட்டாங்கங்க. அந்த கைவலையில மட்டுமே எவ்வளோ மீன் கிடக்குன்னு பாருங்க. எல்லாம் சாலையாக தான் கிடக்கு.
மீனை ஃபுல்லாக பாருங்க, அப்படியே தட்டி அவ்வளோ கடலுக்குள்ளேயே போயிட்டு. இப்போ அந்த சைடு கைவலையுமே கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதான் தூரு. கரவலை இழுத்ததுல பார்த்தீங்கன்னா குட்டி ஒரு காக்காச்சொரி ஒன்று மாட்டிக்கிட்டு, இது வந்து ஒரு வகையான ஜல்லி ஃபிஷ் தான். இது வந்து கையில் பட்டுருச்சு, இந்த கொடுக்கு வந்து கையில் பட்டுருச்சு அப்படின்னா அப்படியே கையெல்லாம் பொத்துருங்க, பொத்து அப்படியே தடுப்பு மாதிரி விழுந்துரும். இதெல்லாம் நம்மளுக்கு நிறைய அடிச்சிருக்கு. கடலில் குளிக்கும் போது வந்து ரொம்ப கவனமாகவே குளிக்கணும். ஏன்னா வந்து காக்காச்சோரி இறங்கி கிடக்குங்க. இப்போ இப்போ மடியில் உள்ள தூரம் மட்டும் தனியாக இழுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க, கரையை இழுக்கலையாம். இப்போ எங்கே போய் இழுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் தான் ஏல கடற்கரை இருக்குது. அங்கே போய் இழுத்துட்டோம் அப்படின்னா அந்த மீன்களை வந்து தட்டி ஏலம் கூடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மக்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா மீன் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்கே தான் வந்து மடியை மேலே இழுக்க போகிறாங்க. இப்போ வட்டால மீன் அள்ளிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. காட்டுங்கண்ணே, இது பாருங்க பாறை குட்டியை பாருங்க, காட்டுங்க அப்படியே. பாறை குட்டி ஒன்று மாட்டிருச்சுங்க. இது பாருங்க பாறை குட்டி கீழே விழுந்துட்டு. அண்ணன் கரெக்டாக பாறை குட்டியை மட்டும் கேட்சப் பண்ணிக்கிட்டாருங்க. பிடிச்ச மீன்களை ஃபுல்லாத்தையுமே தட்டி இங்கே தான் வச்சு தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு மீன் வாங்கணும்னு அப்படின்னாலுமே இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் உயிரோட வந்து மீன் வாங்கிக்கிடலாம். இந்த இடத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் தெரிய.
இப்போ மடியை வந்து மேலே இழுக்க போகிறாங்க. ஒரு இருபது வட்டா எடுத்து பாய் தார்பாயில் வந்து தட்டினாங்க கொஞ்சம் பறக்கிறதுக்கு. அவங்க பிறக்கி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயும் இவங்க தூர தூக்கி மேலே இழுத்து போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இதையும் உட்காந்து தனித்தனியாக மீனை பிரித்து எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
லைட்டா கையை தூக்கு. அண்ணா, மீனை லைட்டா காட்டுங்களா அண்ணே?
அண்ணா லைட்டாக மீனை தூக்குங்கண்ணே.
அண்ணா, லைட்டா மீனை காட்டுங்கண்ணே.
இது பாருங்க, அண்ணன் வந்து ஒரு ரெண்டு முரளி மீனை தூக்கிட்டு வராப்புல. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா மூணு மூணு கிலோ இருக்குங்க. கழிஞ்ச முரல் வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முரல் வாங்கி சாப்பிட்டுருந்தீங்கன்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. காட்டுங்க ப்ரோ.
அண்ணா அண்ணா இங்க காட்டுங்கண்ணே.
இப்போ இங்கே பாருங்க, கரவலையில் வந்து ஒரு வஞ்சர மீனும் ஒரு கழிஞ்ச முரல் ஒன்று சிக்கிருக்குங்க. ரெண்டுமே நல்லா பருசு பருசாக இருக்கு. மொத்தமாக மீனை ஃபுல்லாத்தையும் மேலே இழுப்பாங்கன்னு பார்த்தோம். அப்படி இழுக்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து இருபது வட்டாவை அள்ளி அள்ளி போட்டு தட்டி பறக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா தான் மீன்கள் ஃபுல்லாமே கடலுக்குள்ளே உயிரோட கிடக்கும். மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பிறக்கிற வரைக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிரும் அவ்வளோ மீனும் பிறக்கிறதுக்கு. என்னென்ன மீன்லாம் கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா கொந்தை, சாலை, வெங்கனா, நெத்திலி, அதுக்கப்புறம் சின்ன சின்ன பாறை, பொடி பொடி பாறை கிடக்கு. அதுக்கப்புறம் முரல், பெரிய பெரிய முரல் வந்துச்சு, கழிஞ்ச முரல், அதுக்கப்புறம் சீலா, இதெல்லாம் ஒன்று ரெண்டு தான் வந்து கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பொடி பொடி சின்ன சின்ன புட்டு கனவாக கிடக்கு. இந்த வீடியோ நான் அந்த இடத்துல இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா விண்டு ஃபிஷர்மேன் தான். என்னை கான்டாக்ட் பண்ணுறா இருந்தீங்க அப்படின்னா அது மூலியமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க.